அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது குன்றக்குடி சண்முகநாதர் திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சண்முகநாதர், தாயார் வள்ளி மற்றும் தெய்வானை, தலவிருட்சம் அரச மரம், தேனாறு தீர்த்தம், புராண பெயர் அரசவனம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இத்திருத்தலம் தமிழ்நாட்டில் உள்ள பிரார்த்தனை தலங்களில் மேன்மை வாய்ந்தது. கல்யாண வரம், நோய் நீக்கம், துன்பம் நீக்கம், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாய செழிப்பு ஆகியவற்றை பெற இத்திருத்தலத்தில் முருகனிடம் வேண்டிக் கொள்ளலாம். குன்றக்குடி காவடி என்பது புகழ்பெற்றது. குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது என்ற பழமொழி தமிழகத்தில் பரவியுள்ளது. இப்பழமொழியால் குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் நினைத்தவை கைகூடியே தீரும் என்பது எதிர்மறையாக வலியுறுத்தப்பட்ட உண்மை. இக்கோயிலில் கண்ணபிரான், நான்முகன், இந்திரன், வசிஷ்டர், நாரதர், விஸ்வாமித்திரர், சூரியன், கருடன், மன்மதன் ஆகியோர் வழிபட்ட திருத்தலம் இது. இத்திருத்தல முருகனை பற்றி அருணகிரிநாதர் பாடியுள்ளார். தல பெருமை சொல்கிறேன். முருகனது வாகனமான மயில் அப்பெருமான் சாபத்தால் மயிலுருவத்தில் மலையாக இருந்து சாப விமோசனம் பெற்ற திருத்தலம் மயில்மலை என்று பெயர் வந்தது. இம்மலை மயில் வடிவமாக இருக்கிறது. மூலவர் சண்முகநாதன் ஆறு திருமுகங்களோடும் பன்னிரு திருக்கரங்களோடும் எழுந்தருளியுள்ளார். செட்டி முருகன், குன்னக்குடி முருகன், மயூரகிரிநாதன், குன்றையூருடையான், மயில்கலை கந்தன், குன்றை முருகன், தேனாருடையான் என்று இம்முருகனுக்கு பல பேருண்டு. கீழ்கோவிலில் எழுந்தருளியிருப்பவர் சுயம்புமூர்த்தி, அகத்தியரால் வழிபாடு செய்ய பெற்றவர். தேனாற்றங்கரையில் இருப்பதால் தேனாற்றுநாதர் என்று பெயர் பெற்றுள்ளார். அழகே வடிவாய் அருட்சக்தியாய் எழுந்தருளியுள்ளார். இத்தலம் குறித்து அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் பாடியுள்ளார். சரவண பொய்கை, தேனாறு, மயில் தீர்த்தம் இக்கோவிலில் உண்டு. முருகன், வள்ளி, தேவானை மூவருக்கும் தனித்தனி மயில் வாகனங்களில் அமர்ந்து காட்சி தருவது தனி சிறப்பு இக்கோவிலில். மயில் மீது அமர்ந்து இருக்கும் மூலவர் இறங்கி வருவது போல இருக்கும். இந்த குன்றக்குடி மலை தோற்றத்தில் மயில் வடிவமாய் காட்சி தருகிறது. மலையின் மேற்பகுதியில் ஞானிகள் வாழ்ந்ததற்கான கற்படுக்கைகளும் பிராமி கல்வெட்டுகளும் உள்ளன. இக்கோவிலில் குடவரை கோயில் சந்நிதிகள் நிறைய உள்ளன என்பது சிறப்பான சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. அகத்தியர் வழிபட்டதும் பாண்டவர்கள் வழிபட்டதும் இத்தலத்தில் சிறப்புமிக்க அம்சங்கள். கலிங்க நாட்டு இடும்பன் காவடி எடுத்து வந்து வழிபட்டு வயிற்று வலி நீங்க பெற்றது இத்திருத்தலத்தின் பெருமை. இந்த கோயிலுக்கு பல பெருமை இருக்குது. இந்த கோயிலில் வந்து காவடி எடுத்துகிட்டு போனாலே நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதலை நமக்கு இத்திருத்தல முருகன் நமக்கு அருள்பாலிக்கின்றார். காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், சஷ்டி விரதம் இருந்தல், உடற்பிணி தீர ஆண்கள் அங்கப்பிரதட்சணம் செய்தல், பெண்கள் அடிப்பிரதட்சணமும் நிறைவேற்றுகின்றனர். வெள்ளியிலான அந்தந்த உறுப்பு வடிவங்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். தோல் வியாதிகள் தீர சொறிப்படை நீங்க சரவண பொய்கையிலும் இடும்பன் சந்நிதியிலும் உப்பும் மிளகும் போடுகின்றனர். விவசாயம் விளைச்சல் பெற்றவர்கள் தானியங்களை காணிக்கை செலுத்துகின்றனர். அரிசி கொண்டு வந்து மலைப்படிகளில் தூவுகின்றனர். கோழி, ஆடு, மாடு ஆகியவற்றை நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர். இதை தவிர சண்முகார்ச்சனை, சண்முக வேள்வி ஆகியவை செய்கின்றனர். கார்த்திகை விரதம் இருத்தல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், திருப்பணிக்கு பொருளுதவி செய்தல் ஆகியவற்றை இத்தலத்திற்கு வருபவர்கள் இறைவனுக்கு செய்கின்றனர். தல வரலாறு சொல்கிறேன். சூரனாதியோர் தேவர்களை பழிவாங்கும் நோக்கத்தில் மயிலிடம் நான்முகனின் அன்னம், திருமாலின் கருடன் ஆகியவை நாங்கள்தான் மயிலை விட வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று சொன்னதாக பொய் சொன்னதால் மயில் கோபம் அடைந்தது. அன்னத்தையும் கருடனையும் மயில் விழுங்கிவிட்டது. இந்திரனும் திருமாலும் முருகனிடம் முறையிட அன்னத்தையும் கருடனையும் மீட்டு தந்தார். பின்பு செய்த குற்றத்திற்காக மயிலை மலையாகி போக சாபம் தந்தார். மயிலும் தன் தவறை உணர்ந்தது. அரசவனத்திற்கு, அதாவது குன்றக்குடிக்கு வந்து முருகப்பெருமானை நோக்கி தவம் இருந்தது. முருகனும் மயிலுக்கு சாப விமோச்சனம் தந்தார். பின் மயிலின் வேண்டுகோளுக்கிணங்க மயில் வடிவமாக தோற்றத்தில் உள்ள இம்மலையில் எழுந்தருளி அருள் தந்தார். மிகவும் சிறப்பு வாய்ந்த இக்கோவிலை பற்றி அருணகிரிநாதர் பாடல் பாடியுள்ளார். சண்முகநாதன் ஆறு திருமுகங்களோடும் பன்னிரு திருக்கரங்களோடும் எழுந்தருளியுள்ளார். இம்முருகனுக்கு செட்டி முருகன், குன்றை முருகன், மயூரகிரிநாதர், மயில்கலை கந்தன், தேனாருடையான் என்று பல பெயருண்டு. இங்கே வந்து இந்த கோயிலில் முருகன்கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை நமக்கு நிச்சயம் செஞ்சு தராரு. பல பக்தர்கள் வந்து இங்கே வேண்டி அருள் பெற்று சென்றிருக்காங்க. படிலாம் ரொம்ப ஈஸியாக ஏறக்கூடிய படி தான், நெட்டு நெட்டாகவே இல்லை, ரொம்ப சுலபமாக இந்த மலை மேலே ஏறிடலாம். இதன் உயரம் அடிவாரத்திலிருந்து நாற்பது மீட்டம். மலை மீதுள்ள ராஜகோபுரத்தின் உயரம் பதினாறு மீட்டம். ஆக மலைக்கோயிலின் உயரம் ஐம்பத்தி ஆறு மீட்டம். ஆறே முக்கால் ஏக்கர் பரப்பளவில் இம்மலை அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த முருகன் அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலில் நம்ம வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனோன்னா நம்ம நினச்சது நமக்கு கைகூடிடுங்க. பல பேர் இந்த கோயிலில் வந்து என்ன வேண்டணுமோ அதை வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடனாக காவடி எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிரார்த்தனை தலங்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்த திருத்தலம் இது. நோய் தீந்துடுது, துன்பம் நீங்குது, கல்யாண வரம் கிடைக்கு, குழந்தை வரம் கிடைக்குது, ஆயுள் பலம், கல்வி, அறிவு, குழந்தைங்க மேற்படிப்புக்கு இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போகிறாங்க. பங்குனி உத்திரம் பத்து நாள் திருவிழா, தைப்பூசம் திருவிழா பத்து நாள், ரெண்டும் இந்த கோயிலில் மிக முக்கியமான திருவிழாக்கள். பால் பெருவிழா சித்திரையில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும் இந்த கோயிலில். வைகாசி விசாக பெருவிழா, மகாபிஷேகம், ஆணி திருவிழா, திருப்படி பூஜை ஆடி மாதம் பண்ணுறாங்க. ஆவணி மூலம் பிட்டு திருவிழா ஆவணி மாதம் பண்ணுறாங்க. அம்பு போடும் திருவிழா புரட்டாசிலையும், கந்தசஷ்டி திருவிழா ஐப்பசிலையும் ஆக வருஷம் முழுவதும் இந்த கோயிலில் திருவிழா இருக்குது. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இங்கே குன்றக்குடி மலை மீது நம்ம ஏற ஏற நம்மளோட வாழ்க்கையும் அப்படியே ஏறிக்கிட்டே தாங்க போகும். நம்ம இங்கே கடவுள்கிட்ட வந்து என்ன வேண்டிக்கிட்டு போனாலும் அதை நமக்கு நிச்சயம் முருகன் செஞ்சு கொடுக்குறாரு. மனசு முழுக்க பக்தியோடு வந்து இங்கே சுவாமியை பார்த்து நம்ம சுவாமிக்கிட்ட நம்ம குறைகளை சொல்லி சுவாமிக்கிட்ட எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு நம்ம மனதார வேண்டினா மட்டுமே போதும், நிச்சயம் நமக்கு கடவுள் நம்ம வேண்டியதை வேண்டியபடியே நமக்கு அருள் புரிவார். இது சத்தியமான உண்மை. உங்களுக்கு நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை சுவாமிக்கிட்ட ஏதாவது வந்து கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது வேணும், நம்ம தீராத நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அது குணமடையணும், நல்ல தூக்கம் வரணும், நிம்மதியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தைங்க மேற்படிப்பு படிக்கணும், நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் இங்கே குன்றக்குடி முருகன் கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு அதை அவர் செஞ்சு கொடுப்பாருங்க. இது பக்தர்கள் பல பேர் சொல்லும் கண்ட நிஜமான உண்மை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நேரம் இல்லைன்றதுக்காக செய்யாமல் இருக்கக்கூடாது, நிச்சயம் செய்யணும்.
நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட அவங்க வேறு எதையும் எதிர்பார்க்க போகிறதில்ல. நமக்காக கஷ்டப்பட்டவங்க அவங்க. அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து ஆறுதலாக இருந்தோன்னா அது அவங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. பறவைங்களும் விலங்குகளும் வந்து அந்த தண்ணியை குடிப்பாங்க. இது நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு வரணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். நம்மளால் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வாய்ப்பு கிடைச்சா அதை மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். ஏன்னா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நம்ம நினைக்கணுங்க. தானம் தர்மம் செய்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்க செல்வம் ஒருபோதும் குறைஞ்சிடாது. அது பல மடங்காக மாறி நம்மக்கிட்டேயே திரும்ப வரும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.